திண்டுக்கல்லில் நான்கு சக்கர வாகனம் பழுது நீக்கும் கடையில் வாகனங்களில் தீ விபத்து. இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் பழனி பைபாஸ் சாலை கொட்டப்பட்டி அருகே மேக் என்ற பெயரில் தனியார் நான்கு சக்கர வாகனம் பழுது பார்க்கும் ஒர்க் ஷாப் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஒர்க் ஷாப்பில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனை அறிந்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். சுமார் 20க்கு மேற்பட்ட கார், மினி வேன் உள்ளிட்ட வாகனங்களில் தீ மளமளவென பிடித்தன. இதில் அடுத்த தகவலிருந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. இதுகுறித்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசார் முதற்கட்ட விசாரணையில் வெயிலின் தாக்கம் அதிகமானதால் தீ பற்றியதாக கருதப்படுகிறது.
ஒரு 10 பேர் சேர்ந்து எல்லா பேரும் அப்போ இப்படியே விட்டோம்னா எல்லா பேரும் வேஸ்ட்டாக போயிரும்ல. இந்த அந்த தொட்டி ஒன்று சும்மாவே இருக்குது, அது எல்லா பேரும் சேர்ந்து அந்த வழியாக இருக்கலாம்.
இந்த இதுல ஊத்துங்கண்ணே, எரியாத ஊத்துங்கண்ணே, அதையாவது காப்பாத்துங்க.
யாரோடது யாரோடதுன்னு கேட்டியா? யாரோடதுன்னு கேட்டியாடா?
ரமேஷ் இருக்கான்.
யார்?
ரமேஷ் இருக்கான் கேட்க.
எந்த ரமேஷ்?
மேலூர் ரமேஷ் வந்திருக்காங்க.
அவன் வந்திருக்கானா?
எல்லாம் போச்சு.
எப்படி ஃபயர் ஆச்சா என்ன?
என்ன செய்யணும்?